ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான லட்டு நம்ம செய்யலாம். நல்லா முத்து முத்தாக எடுக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் கடலை மாவை நான் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம சலிச்சு எடுக்கும்போது எங்கேயாவது திப்பி திப்பியாக இருந்ததுன்னா அதெல்லாம் நமக்கு அந்த ஜன்னியில் வந்துடும். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கால் பிஞ்சுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிறேன். ஒரு கால் பிஞ்சுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் கலருக்காக. நீங்கள் பேக்கிங் பவுடர் சேர்க்குறதுனால உங்களுக்கு அந்த பூந்தி நல்லா முத்து முத்தாக வரும். அதனால் ஒரு கால் பிஞ்ச் போட்டுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எந்த லம்ஸுமே இல்லாமல் ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவு நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பூந்தி நல்லா வரும். தண்ணியாக இருந்ததுன்னா ரொம்ப சப்ப சப்பையாக போயிடும் பூந்தி. ரொம்பவும் திக்காக இருந்துச்சுன்னா ஹார்டாகிடும் பூந்தி. அதனால் கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். நம்ம பூந்தி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு துணி போட்டு வச்சுக்கோங்க. அந்த துணியை போட்டு நம்ம ஜன்னியை நல்லா தொடச்சதுக்கப்புறம் துடைக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பர் ஆர் துணி வச்சுக்கோங்க. இப்போது எனக்கு எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெய் வந்து நீங்கள் நிறையா ஊற்றி வைக்காதீங்க பூந்திக்கு. பூந்திக்கு வந்து ஒரு அரை வாணலி எண்ணெய் இருந்தால் போதும். இப்போது எனக்கு எண்ணெய் சூடானதோடு நான் என்ன பண்ணேன்னா ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நான் பண்ணேன். எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாகவே விழுந்திருக்கு. இப்போது ஒரு முறை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பூந்தியை எடுத்துருங்க. நான் பூந்தியை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி வச்சு அந்த மீதமான மாவெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போது இந்த தண்ணியை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் துடைக்க போகிறேன். நீங்கள் அந்த ஓட்டையிலெல்லாம் எந்த தண்ணியுமே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வால் வாலாக விழுந்துடும். இப்போது எனக்கு வால் வாலாக விழுகலை. நான் தண்ணி எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரண்டி வச்சு நீங்கள் தட்டி விட்டாலும் சரி, இல்லைனாக்க அந்த வாணலிலேயே தட்டினாலும் சரி, உங்களுக்கு நல்லாவே வரும். இந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக வரும். இப்போது ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே எடுத்துருங்க. ரொம்ப முருக விட வேணாம். ரொம்ப மொறுமொறுப்பாக ஆயிடுச்சுன்னா ஜீராவை இழுக்காது. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருந்தால் போதும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பாலே எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே முத்து முத்தாக வந்திருக்கு. வால் விழுகலை. வால் விழுகாமல் இருக்கணும்னா தண்ணி அதிகம் சேரக்கூடாது. இந்த மாதிரி நல்லாவே உங்களுக்கும் வரும்.
இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ எனக்கு அமுக்கி பார்த்தீங்கன்னாக்கா மொருகலாக இல்லாமல் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். இன்றைக்கி நம்ம இந்த பூந்திக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்தோம். அதுக்கு நான் ஒரு கப் சர்க்கரை எடுத்து அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போது இதோட கம்பி பதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கம்பி உடையணும். அந்த பக்குவம் வர்ற வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கணும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி உடையுது. இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த ஸ்டேஜில் நான் இதில் தட்டி வச்சுருக்க ஏலக்காவை போட்டுக்கிறேன். உங்களுக்கு அந்த சக்கரை கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக லெமன் ஜூஸ் ஊற்றிக்கிறேன். லெமன் ஜூஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டலைஸ் ஆகாது சர்க்கரை நல்லா ஆறுனதுக்கப்புறம். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தியெல்லாம் அந்த சர்க்கரையில் நம்ம போட்டுடலாம். நம்ம அந்த சர்க்கரை இப்போ நமக்கு சூடாக தான் இருக்குது, அதனால் நல்லாவே அப்சர்வ் ஆகும். நான் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் கிஸ்மிஸையும் போட்டுக்கிறேன். நான் வறுத்து வச்சுருந்த அந்த நெய்யையுமே இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம ஆற விடலாம். ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆற விடுங்க. அந்த பூந்தி ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே பிடிச்சாதான் உங்களுக்கு நல்லா உருண்டையாக உருட்டை வரும். நீங்கள் பூந்தியை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலும் சரி, உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி கையினால் பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஷேப் வரும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இலகலாக தான் இருக்கும். நீங்கள் உருட்டி வச்சுட்டு திரும்பவும் ஒரு முறை ஆற ஆற உருட்டினீங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே அந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். இப்போ இந்த மாதிரி நான் மீதம் இருக்கிறதையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். இந்த மாதிரி நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே முத்து முத்தாக சூப்பரான பூந்தி நீங்களும் ரெடி பண்ணலாம். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே வரும். தண்ணி பக்குவம் இதுக்கு ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி பாகு பக்குவமும் ரொம்பவே முக்கியம். அதை மட்டும் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூந்தி சூப்பராகவே வரும். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.